ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு சந்தை தொடங்கி சனிக்கிழமை காலையில் ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் சந்தை நடக்கும். தம்பி எவ்வளோ? ஒம்பதரைக்கா? இன்னைக்கு இன்னைக்கு ஒம்பதரைக்கால? இன்னைக்கு ஒம்பதரைக்கு ஆரம்பிச்சுட்டு பதினோரு மணிக்கு, நாளைக்கு ஒன்பதரை வரைக்கும் வெள்ளி சனிக்கிழமை. ஆ ரைட்டு, தம்பி சொல்லிட்டான். சனிக்கிழமை ஒன்பதரை வரைக்கும் சந்தை நடக்கு. சந்தை இருக்கிற லொக்கேஷன் வந்து தூத்துக்குடி மாவட்டம் எட்டயாபுரம், பாரதியார் பிறந்த ஊர். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே சந்தை இருக்குது. ஈஸியாக டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். மதுரையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோமீட்டர் இருக்கும். தூத்துக்குடியிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர். இந்த சைடு திருநெல்வேலி, இந்த சைடு இருந்து நீங்கள் வந்தீங்கன்னா திருநெல்வேலி, திருநெல்வேலியிலேருந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலேருந்து பதினாலு கிலோமீட்டர். வணக்கம் சென்னை. மொத்தமாயிட்டு போகிறாங்க. வண்டிகள்லாம் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ இருக்கிறது வந்து சாயங்காலம். காலையில் சந்தை நடந்து தொடர்ந்துட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இப்போ வந்தது சாயங்காலம் வந்திருக்கோம். செல்வம் பிரபு வணக்கம் அண்ணா, மலேசியா வணக்கம். வணக்கம் பிரபு பிரியா வணக்கம். சேதுபதி ஹாய். சரவணகுமார் வணக்கம் அண்ணா. வணக்கம் வணக்கம் சார். சந்தை தான் சந்தையோட லொக்கேஷன். சந்தையில் வர்ற குட்டிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மறி குட்டிகள். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வந்து செம்மறி குட்டிகள் அதிகமாக வரும். சனிக்கிழமை வந்து செம்மறியும் வெள்ளாடுகளும் கலந்து வரும். வெள்ளாடு கொஞ்சம் அதிகமாக வரும். வெள்ளிக்கிழமை செம்மறி குட்டிகள் அதிகமாக இருக்குன்னா செம்மறி குட்டிகளில் எட்டயாபுரம் பொட்டு, நம்ம எட்டயபுரத்துக்கே உரித்தான எட்டயாபுரம் பொட்டு, மயிலம்பாடி.
வியாபாரி வரல, வியாபாரி வந்து வியாபாரி வரல.
வியாபாரி வரல. ஏன் வியாபாரி வரலையா? நிறைய வியாபாரம் வந்திருக்கான், வியாபாரி வரலையா தம்பி சொல்றான். மாலை வணக்கம் சென்னை. திருநெல்வேலிக்கு வண்டி சர்வீஸ் இருக்கா? ஏகப்பட்ட வண்டி வருதுங்க. திருநெல்வேலி, மதுரை, சென்னை வரைக்கும் வண்டி வந்துகிட்டு இருக்கு. நம்ம தான் அதை கனெக்ட் பண்ணி பார்த்து எனக்கு பாருங்க, அவ்வளோ வண்டி தான். இந்த சந்தையை சுற்றி அவ்வளோ வண்டி தான் இருக்கும். எந்த வண்டி எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியாது. நம்ம திடீர்னு ஒரு ஆள் பார்த்து நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன், திருச்சியிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாதான் நமக்கு அங்கேருந்து வந்திருக்காங்களான்னு தெரியும். இப்போ சந்தைக்கு வெளியே தான் நிற்கிறேன். உள்ளே போய் சந்தையில் எவ்வளோ ஆடுகள் வந்திருக்குன்னு கேட்போம். இது பஸ் ஸ்டாண்ட் வாசல் நான் நிற்கிறது. பஸ் ஸ்டாண்ட் வாசல். நான் அப்படியே உள்ளே போவோம்.
ஒன்னும் கேட்க வேண்டாம்.
விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. காலையிலேருந்து சந்தை நடக்கிறதுனால கொஞ்சம் மக்கள்லாம் கொஞ்சம் டயர்ட் ஆயிட்டாங்க. நிறைய ஆடுகள் விட்டு போயிட்டு. எல்லாம் காரணம் நம்ம தான். வெள்ளிக்கிழமை சந்தை வெள்ளிக்கிழமை சந்தைன்னு சொல்லி வெளியூர்காரங்க எல்லாம் வந்து ஏர்லியராகவே முன்னாடியே வந்து தங்கிட்டாங்க. அண்ணா வாங்க வாங்க வாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்.
செத்த பொருள் நான் ஆடு.
ஆமா, ஜோடி ரேட் சொல்லுங்க ப்ரோ. மார்னிங் வரும். வணக்கம் பிரதர் ஜிகேஎம் அறிவு கத்தார். வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே அறிவுண்ணே. அண்ணா எப்படி இருக்கு? எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
மொத்தம் பதினஞ்சு.
சரி, எல்லாமே பெரிய உருப்படிகளா இருக்க, வளர்ப்பு உருப்படிகள்லாம் கொண்டு வரலையா இன்னைக்கு?
பெரிய உருப்படி வளப்பொருடு பூரா சம்சாரிகளுக்கு போடுற வியாபாரம்.
ரைட்டு. இது என்ன ஒரு வித்தியாசமான பிரீட் இருக்கு?
எந்த வித்தியாசம்?
வெள்ளை தலச்சேரி.
அதான் தலைச்சேத்தாடு, தலைச்சேரி ஆடு.
ஆ, பதினஞ்சு எல்லாமே ஆடுகள் தான் கொண்டு வந்தீங்களா?
ம் ஆ இன்னைக்கு பூரா ஆடுகள் தான் கொண்டு வந்தேன்.
ஆ, எப்படி இருக்கு வியாபாரம்?
பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஆ ஆ இந்த வாரத்தில் எதிர்பார்க்க
இந்த வார்த்தையை எதிர்பார்க்கல. சரி, ரைட்டு ரைட்டு. எத்தனை எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் பன்னெண்டு மணிக்கு வந்துட்டோம்.
எத்தனை எத்தனை குட்டி ஓடி இருக்கு? ஆ
இன்னும் ஒரு குட்டி கூட விற்கல.
என்ன
பாத்துக்கோங்க, உங்களை கடிச்சிருவாங்க.
பட்டிக்காட்டுல ஒண்ணும் வாங்க முடியலையா மக்கள், வியாபாரிகள்? என்னன்னா
ஏய், அப்படி சொன்னா தான் எட்டாவதுக்கு எல்லாரும் வருவாங்க ஜனங்க.
சொல் சொல்லுண்ணே. ஆ ஆ
படிக்கட்டுல போக பொம்பளையாளு முழுமை குடிக்கி
ஆ
அவர் கையில கொடுக்கணும் மைக்க, அவரை விடாதீங்க.
ஆடு தலைச்சு அந்த இருக்கு பருவ பாரு, அதை பார்த்து சொல்லலாம்.
ம் ம் இது இது தலைச்சேரி தான்.
இந்த இருக்கு ஆடு கறக்குமாடு, இது பழையாடு சீனி ஆடுக்கு பேர் சீனி ஆடு இருந்தாலும் பழையாடு சீனி ஆடுல கட்ட பழையாடு.
சீனியா சீனியாடுல கேரளாவுக்கு போ கேரளாவுக்கு போகுதுன்னா தலைச்சேரிம்பாங்க.
ஆஹ் தலைச்சு
அந்த மூக்கு ரோஸு, கால் நிறம் ரோஸு,
அதான் எட்டாவதுக்கு ரொம்ப பேர் வருவாங்க.
ஆடு ரோஸ் சீனி ஆடு இது.
மடி காம்பு ரோஸா இருக்கும், அதாவது தலைச்சேரிம்பாங்க. ம் ரைட்.
அதெல்லாம் எடுத்துருப்பாரு. அதை அது
எல்லாம் என்ன லைவ்ல போயிட்டுனே.
அவங்க கட் பண்ணி.
அண்ணா வணக்கம். மாரி தென்காசி. வணக்கம்ண்ணே வணக்கம்ண்ணே. வணக்கம் அண்ணன் பாப்பா குடிக்காரன். வணக்கம் வணக்கம். தம்பி வரானே முழு சட்டை தம்பி. எல்லாம் தம்பி விலை முடிஞ்சுதா? ஜோடி எவ்வளவுக்கு? ஜோடி நாலு. ஜோடி பதினாலு.
ஆமா நல்லா.
நல்லா இருக்கீங்களா? அப்ப பெரிய கடை போனாங்க முந்தா நேரத்து வாங்கினாங்கண்ணா.
லைவை போட்டு போட்டு இந்த விலை சொல்றதே வாங்கி சொல்லி சொல்லி லைவை போட்டு பட்டிக்காட்டை வாங்க முடியாம போச்சு.
ஏன்
இவ்வளவு கறி எண்ணூறு ரூபா கேட்கல, இந்த குட்டி இவ்வளவு கேட்கல. ஏழா ஏழு ஏழு கிலோ இருந்தா எட்டாயிரம் சொல்றாங்க. எங்க போய் வைக்க?
மதிப்பு சொல்ல வேண்டியதான், அவ்வளவுதான்.
இந்த லைவ்ல பார்த்து பார்த்தா பொம்பளை ஊரை கட்டிட்டாங்க.
விவரத்தை சொல்லணும்.
எல்லாருமே அது உண்மைதான்.
அதான் முதல்ல புரிய மாட்டேங்காங்க.
அண்ணன் வந்த அண்ணன் வந்ததுனால அண்ணன் வந்ததுனால தானே வீட்டுக்காரங்களுக்கு ஓரளவுக்கு மாதிரி இப்படி விற்கணும்னு ஒரு அளவுக்கு
இந்த லைவ் வந்துதான் முடிஞ்சது.
தெரியுது.
வந்துச்சுங்கண்ணா.
ஆ அப்படி சொல்ல மாட்டீங்க.
ஆஹ் வீட்டுக்காரங்க ஏமாத்தி வாங்கிட்டோம்ல. இப்ப அவங்க சொன்ன எல்லாரும் நம்ம இதை பாக்காங்கண்ணா.
கொஞ்சம் விவரம் விவரமா பாக்குறாங்க.
நம்ம ஊர்ல எல்லாருமே பாக்காங்க. நம்ம தெருல இன்னைக்கு கூட ஒரு அக்கா சொன்னாங்க, வீடியோலாம் நல்லா பாக்காங்க.
ம் ம் எந்த ஊரு?
நம்ம உள்ள சொல்றது புள்ளையே நம்ம ஏரியாலயே.
ம் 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 அதான் பிரச்சனை. மக்களுக்கு கொஞ்சம் விவரம் தெரியுது.
ஆமா, ஆனா என்ன கரெக்டா மதிச்சு சொல்ல மாட்டேங்காங்க. அது ஒரு தப்பு பண்றாங்கல்ல.
ஏத்தி பூட்டி அந்த மதிப்பு வச்சிருக்காங்க.
ஏட்டி பெரிய குட்டியா தெரியுதா, நம்ம குட்டி ஆடை வச்சுக்கிட்டு கிடா மாதிரி ரேட்டுக்கு விலை சொல்றாங்க.
ம் பாண்டி கிங், பாண்டி ராஜா அண்ணா, my name Jeeva. வணக்கம் வணக்கம் ஜீவா, வணக்கம். அடிச்சு தள்ளிருக்கீங்களா மெசேஜ்? பத்து மெசேஜ் இந்த முடிஞ்சு போகுது, இங்கிட்ட முடிஞ்சு போகுது. அடிச்சு துவச்சி இங்கிட்டு பார்ப்போம். இங்கிட்டு பூரா வாங்கி கட்டி போட்டாச்சு. நிறைய பேர் என்ன லேட்டாக வந்திருக்கீங்க அப்படிங்காங்க. இது பூரா வாங்கி கட்டியாச்சு. இப்படி போமா. திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாக்குடி, இசக்கிமுத்து பாப்பாக்குடி வந்தனே இடையில. வியாபாரி உடனே லாபம் அது முடியுமா? முடியாம போகுதில்ல, அதுக்கு தான். ஆமா
அப்படி பார்க்கலாம்.
ஆமா, உண்மையிலே வியாபாரிகள் வந்து நம்மளை ரொம்ப டார்கெட் பண்றாங்க. சரி பரவாயில்ல, ஒரு ஆளுக்கு நன்மை ஒரு ஆளுக்கு தீமை வந்துடும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே வந்தோன்னா தட்டி வியாபாரம். என்ன மெசேஜ் பூரா டெலீட் ஆகுது, யார் அடிச்சு யார் டெலீட் பண்றா? குட் ஈவினிங் சீனிவாசன் மீனா வணக்கம்ண்ணே. வா வா வா. ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சுது? ஜோடி எட்டாயிரம். யூசுப் கான் குட்டியா இருந்தா காட்டுங்க. ஐயம்பெருமாள் நீங்க உண்மையை சொல்லுங்க.
இல்லை முடிஞ்சிட்டா? முடிஞ்சிட்டா தலைவரா? முடிஞ்சிட்டா? கிடக்கு நல்ல ஆடா இருக்கு, நல்ல படியில போலக்கு. ஜில்லா காளி ஒட்டுக்குட்டி ஜோடி பிரைஸ் என்ன சொல்லுங்க? இப்ப நீங்க பாக்குறது வந்து பதினாலு பதினாலு ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. கூட ஒரு ஐநூறுரூவா வச்சு கேட்டா கொடுப்பாங்க ஜோடிக்கு. சுத்த கருப்பு கிடா கிடைக்குமா? சந்தையில கிடைக்கும், கருப்பு கிடா கிடைக்கும். ஒரு மெசேஜ் டெலிட் ஆகி வருது, யார் போடுறான்னு தெரியல மக்களே. மயிலம்பாடி அடிகருப்பு வளர்ப்பு குட்டிகள் பாருங்க, நல்லா வளர்ப்பு குட்டி. அண்ணா அந்த ரெண்டு குட்டி எவ்வளோன்னு சொல்லுங்க. எந்த ரெண்டு குட்டி? இந்த ரெண்டா?
இதாங்க அப்பனா.
சில வியாபாரிகள் சொல்ல மாட்டாங்க. பொட்டுக்குட்டி பன்னெண்டு பதிமூணு பதினாலு ஜோடி வாங்கலாம். பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா பதினாலு ரூபாய்க்கு சந்தை இதுதான் சந்தைங்க. இந்த பாருங்க, அவ்வளோதான். உண்மைதான். வியாபாரி ரெண்டு மணி நேரத்துல உள்ள பயங்கர தூசி. அண்ணா வாங்க. வியாபாரிகள் வந்து குட்டி விற்கல குறைவா போதுன்னொன்னு நம்ம சைடு திரும்புவாங்க. இவங்க எடுத்து போடுறதுனாலதான் இப்படி ஆகுது, இல்லைன்னா பாஞ்சுவோம் அப்படின்னு போடுவாங்க. நம்பர் எல்லா வீடியோவிலும் டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட நம்பர் இருக்கு.
இசுக்கி முத்து என்ன சொல்றீங்க அண்ணா? முக்காடு சண்டே வாங்க. அது என்னது புரியல எனக்கு. இசுக்கி முத்து கொஞ்சம் மறுபடியும் தமிழ்ல கொடுங்க. சண்டேன்னு போட்டிருக்கீங்க. முக்கா Kesava how much bro? Hi brother Santhanam meet Deva super bro super. Sengutti வருங்க. செ- தமிழரசன் செங்குட்டி இங்க வந்து பார்த்து வாங்கலாம். சரி, லைவ் அப்படி முடிக்கிறேன்.